சேது படம் கடந்த 1999ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆனது. இயக்குனர் பாலாவுக்கு இந்த படம் வந்து மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படம் வெளிவந்த டயத்தில் படம் லேபிள் ரெடியானவுடனே இயக்குனர் அமீர், அதாவது பாலாவுடைய நண்பராக இருந்தார் அமீர், அவர் வந்து எல்லா இடத்துக்கும் இந்த படத்தை பேட்டியை தூக்கிட்டு போய் அலைஞ்சேன் அப்படிலாம் சமீபத்தில் பேட்டியில் சொல்லியிருந்தார். இந்த படத்தை வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து உடனே பிக்கப் ஆகலை. முதல் வாரம் வந்து இப்போ இருக்கிற சோசியல் மீடியா மாதிரிலாம் ஏன்னா அப்போ கிடையாது, நிறைய விமர்சகர்கள்லாம் அப்போ கிடையாது. அந்த படம் வெளியாகி உடனே அந்த படம் பிக்கப் ஆகலை, ரொம்ப லேட்டாச்சு அந்த படம் பிக்கப் ஆகிறதுக்கு. முதல் வாரம் பெரிய அளவில் போகலை. கோயம்புத்தூரில் பல்லவி அனுப்பல்லவி தேட்டர் அப்படிங்கிறது வந்து பல்லவி காம்ப்ளெக்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த தேட்டரில் வந்து இந்த படம் வந்து திரையிடப்பட்டிருந்திருக்கு. இதை வந்து நான் அப்போ வந்த ஒரு பத்திரிகை செய்தியின் அடிப்படையில் சொல்கிறேன். இந்த சேது படம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு தேட்டர்லேயுமே வந்து கொஞ்சம் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி தான் அந்த படத்தை வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா எல்லாமே அனுபவ இயக்குநர்கள், விக்ரமுக்கும் அப்போ பெரிய அளவில் மார்க்கெட் இல்லாதால ஒவ்வொரு தேட்டர்லேயும் வந்து ரிக்வஸ்ட் பண்ணி தான் அந்த படத்தை கொஞ்சம் ஒரு வாரம் ஓட்டுங்க, 10 நாள் ஓட்டுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி தான் போட்டுருந்துருக்காங்க. இந்த கோவை அனுபல்லவி பல்லவி தேட்டர்லேயும் இந்த படத்தை போட்டுட்டு ஒரு வாரத்தில் வந்து அந்த படத்தை வந்து தூக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து போயிருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த படத்தோட தயாரிப்பாளர் சர்மதா ப்ரொடக்ஷன்ஸ் கந்தசாமி, அவர் இந்த ஒரு படம் தான் தயாரித்தார். அவர் போய் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு, இந்த படத்தை தயவுசெய்து எடுக்காதீங்க, இது வந்து ஒரு வாரத்தில் தெரியக்கூடிய விஷயம் இல்லை, இது இன்னும் 2 வாரம் ஆகும், 3 வாரத்தில் வந்து பெரிய அளவில் பிக்கப் ஆகும், ஒரு பெரிய அளவில் பேர் கொடுக்கும், தயவுசெய்து எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு சொல்லி கெஞ்சிருக்காங்க. அப்போது வந்து அந்த தேட்டர் வந்து அதை காதில் வாங்காமல் மனம் விரும்புதே உன்னை அப்படின்னு ஒரு பிரபு நடித்த ஒரு படம் ஒன்று அந்த டைமில், அதுக்கு முன்னாடியோ அந்த டைமில் ரிலீஸ் ஆயிருந்தது. மனம் விரும்புதே உன்னை படத்தை போடுறதுக்கு முக்கியத்துவம் காட்டி இந்த படத்தை தூக்கிட்டு மனம் விரும்புதே உன்னை படத்தை போட்டாங்க. 2-3 வாரத்துக்கு பின்னாடி படம் பெரிய அளவில் பிக்கப் ஆனவுடனே அதே பல்லவி அனுபல்லவி தேட்டரில் அந்த படம் வந்து பெரிய அளவில் வந்து ஓடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த அந்த செய்தியில் நக்கீரன், அதாவது நக்கீரன் பத்திரிகையில் வந்து அந்த நேரத்தில் வந்து சினிமா தகவலில் நான் படித்த செய்தி இந்த செய்தி, அந்த அடிப்படையில் இந்த செய்தியை சொல்கிறேன். அந்த எந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்களோ அந்த படத்தை திருப்பி அதே தேட்டரில் வந்து போட்டாங்க அப்படின்னு சொல்லி சேது படம் வந்து பல இடங்களில் புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அதில் இந்த ஒரு வரலாறும் அதில் முக்கியமான ஒரு வரலாறு.